يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين، فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு சில வாரங்களாக பொருளாதாரம், அந்த பொருளாதாரத்தை எப்படி தேட வேண்டும், அந்த பொருளாதாரத்தை இஸ்லாம் சொன்ன பிரகாரம் எப்படி நாங்கள் கையாள வேண்டும் என்பது சம்பந்தமான ஒரு சில விடயங்களை நாங்கள் படித்திருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, பொருளாதாரத்தை தேடுகின்ற பொழுது அந்த நேரத்தில் பல விடயங்களை இஸ்லாம் தடுத்து ஹராமாக்கி வைத்திருக்கின்றது. செய்யக்கூடாத காரியங்கள், பொருளாதாரத்தை திரட்டுகின்ற பொழுது செய்யக்கூடாத காரியங்கள் என்று பல விடயங்களை இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது. சுருக்கமாக சொல்வதானால், பொருளாதாரத்தை தேடுகின்ற பொழுது ஏமாற்றுதல் சம்பந்தப்படுமாக இருந்தால் அந்த பொருளாதாரம் ஹராமாகி போய்விடும். அதே போன்று நாங்கள் பொருளாதாரத்தை தேடுகின்ற பொழுது சூதாட்டம் சம்பந்தப்படுமாக இருந்தால் அந்த பொருளாதாரம் ஹராமாகிவிடும். அதே போன்று நாங்கள் பொருளாதாரத்தை தேடுகின்ற பொழுது எந்த ஒரு இடத்திலாவது வட்டி சம்பந்தப்படுமாக இருந்தால் அந்த பொருளாதாரமும் ஹராமாகிவிடும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஏமாற்றுதல் என்பது குறைவாக இருந்தால், சூதாட்டம் என்பது ஒரு வகையில் சொல்ல போனால் பெரும்பாலும் இல்லை என்று சொல்லலாம். ஆனால் வட்டியை பொறுத்தவரையில், வட்டியோடு சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கலை பொறுத்தவரையில் எங்களுடைய இஸ்லாமிய உறவுகள் பரவலாக வட்டியில் ஈடுபடுகின்ற ஒரு மோசமான நிலையை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, பொதுவாகவே வந்திருக்கின்ற பாவங்களிலே வட்டிக்கு வந்திருக்கிற எச்சரிக்கையை நாங்கள் எடுத்து நோக்கினால் அந்த எச்சரிக்கைகள் உலகத்திலும் மிகப்பெரிய கேவலத்தை கொண்டு வந்து சேர்க்கும், மறுமையிலே மிகப்பெரிய கைசேதத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, வட்டி என்று சொன்னால் என்ன? வட்டி என்று சொல்கிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இரண்டு விதமான வட்டிகள் இருந்தன. சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். இரண்டு விதமான வட்டிகள். ஒரு வகை வட்டி என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு கடன் உதவி செய்துவிட்டு அந்த கடனுக்காக வேண்டி ஏதாவது ஒரு தொகையை அதிகப்படுத்துவது. ஒரு மனிதனுக்கு நாங்கள் ஒரு 10,000 ரூபாவை கடனாக கொடுக்கின்றோம், ஒப்பந்தம் செய்கின்றோம், திருப்பி தருகின்ற பொழுது 11,000 ரூபாய் தர வேண்டும்.
அல்லது 10,000 கொடுத்துவிட்டு 10,001 ரூபாய் தரட்டும் என்று ஒரு ரூபாவை நாங்கள் அதிகப்படுத்தினாலும் அது வட்டி என்ற பாவத்திலே போய் சேர்ந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபிகளாருடைய காலத்தில் இருந்த இன்னொரு வகை வட்டி, குறிப்பிட்ட ஒரு சில பொருட்களை நாங்கள் மாற்றீடு செய்கின்ற பொழுது, பண்டு மாற்று வியாபாரம் என்று சொல்வோம், அதிலே நாங்கள் ஈடுபடுகின்ற பொழுது பொருளுக்கு பொருள் மாற்றுவது. நாங்கள் இன்னைக்கு சாதாரணமா எங்களுடைய புழக்கத்தில் இருப்பது பொருளுக்கு பணத்தை கொடுப்பதுதான் இருக்கிறது. பொருளுக்கு பொருளை கொடுக்கிற ஒரு வழமை இருக்கிறது. தங்கத்துக்கு தங்கம், வெள்ளிக்கு வெள்ளி, அரிசிக்கு அரிசி, இது போன்று நாங்கள் பண்டு மாற்று வியாபாரம் செய்கிற பொழுது அதிலே ரசூலுல்லாஹ் இரண்டு நிபந்தனைகளை போட்டார்கள். ஒரே இனமாக இருக்குமானால் தங்கத்துக்கு தங்கம், வெள்ளிக்கு வெள்ளி, அரிசிக்கு அரிசி என்று ஒரே விதமாக இருக்குமானால் இரண்டு நிபந்தனைகள் வர வேண்டும். ஒன்று, ஒரே மஜ்லிஸில் ஒப்பந்தம் முடிய வேண்டும், கடன் வைக்க முடியாது. இரண்டாவது, அளவு நிறுவையில் சமமாக இருக்க வேண்டும். அவர் புதிய தங்கம் 5 கிலோ தருகிறார் என்றால் நாங்கள் பழைய தங்கம் 5 கிலோ தான் கொடுக்க வேண்டும். பழைய தங்கம் 4 கிலோவுக்கு 5 கிலோ புதிய தங்கம் மாத்தினால் அது தெளிவான ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொன்ன வட்டியிலே போய் சேர்ந்து விடும். அதே போன்று ஒரு மனிதர் ஒரு 10 கிலோ சம்பரிசியை தருகிறார், எங்களிடத்தில் 6 கிலோ நாட்டரிசியை எடுக்கிறார் என்று சொன்னால் அரிசி என்பது ஒரே இனம். ஆனால் 10 கிலோவுக்கு நாங்கள் 5 கிலோவை மாற்றீடு செய்கிறோம், இது வட்டியிலே போய் சேர்ந்து விடும். இப்படி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு வட்டியை சொன்னார்கள். அதிலே இன்றைக்கு எங்களுடைய பாவனையில் இருக்கின்ற ஒரு பழக்கம்தான் பண மாற்றீடு செய்வது என்பது, பணத்தை பணத்துக்கு மாற்றுவது என்பது. இந்த நாட்டு சல்லியை கொண்டு போய் இலங்கை நாட்டில் இருக்கின்ற சல்லிக்கு நாங்கள் மாற்றுகின்றோம். அப்படி இனம் வித்தியாசப்பட்டால் தங்கத்துக்கு வெள்ளி, எண்ணுக்கு ருபீஸ், டொலருக்கு எண், இது மாதிரி மாற்றுவோமாக இருந்தால் அங்கே ரசூலுல்லாஹ் ஒரு நிபந்தனை பேணப்பட வேண்டும், இல்லை என்றால் அது வட்டி என்று சொன்னார்கள். என்ன நிபந்தனை என்று சொன்னால், கடன் வைக்காமல் ஒரே நேரத்தில் ஒப்பந்தம் முடிய வேண்டும். கடன் வைக்க முடியாது. உதாரணமாக என்னிடத்தில் ஒரு 10 தாள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். 10 தாளுக்கு பெறுமதி ஒரு 10 லட்சம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருந்தால் நான் என்னுடைய 10 தாளை உங்களுக்கு தருகின்ற பொழுது அதே இடத்தில் நீங்கள் 10 லட்சத்தை கைமாற்ற வேண்டும். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இப்பொழுது எனக்கிட்ட 5 லட்சம் தான் இருக்குது, நாளைக்கு அடுத்த 5 லட்சத்தை தருகிறேன் என்று நீங்கள் கடன் வைத்து விட்டால் நபிகளார் குறிப்பிட்டு சொன்ன வட்டி இது, நபிகளார் குறிப்பிட்டு சொன்ன வட்டி.
எனவே அன்பாண்டவர்களே, நாங்கள் இன்றைக்கு தங்கம் கொடுக்கல் வாங்கல் பண்ணுகின்றோம். தங்கத்துக்கு வெள்ளி நபிகளார் ஒரு நிபந்தனை வர வேண்டும் என்று சொன்னார்கள். அதே போன்ற சட்டம் தங்கத்துக்கு சல்லிக்கு வரும். நாங்கள் ஒரு கடைக்கு போய் ஒரு 5 பவுன் தங்கம் வாங்குகிறோம். 5 பவுன் தங்கத்துக்கு 2.5 லட்சம் வருகிறது. எங்கட கையில 1 லட்சம் தான் இருக்கிறது. 1 லட்சத்தை கொடுத்து விட்டு அடுத்த 1.5 லட்சத்தை அடுத்த மாசம் தருகிறோம் என்று கடன் வைத்து விட்டு வந்தால் அது நபிகளார் குறிப்பிட்டு சொன்ன வட்டி. எங்களுடைய இஸ்லாமிய உறவுகள், எங்களுடைய இஸ்லாமிய உம்மத்து இந்த அடிப்படையை விளங்காமல் எங்களை அறியாமல் வட்டியிலே ஊறி போய் கொண்டிருக்கின்ற ஒரு படுமோசமான நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அன்பாண்டவர்களே, கடன் கொடுக்கல் தங்கம் கொடுக்கல் வாங்கலின் பொழுது முதலுக்கு முதல் கொடுத்து வியாபாரம் செய்பவர்கள் எங்களில் மிக மிக குறைவு என்று சொல்லலாம். கடனுக்கு செய்பவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், அது வட்டி. நாங்கள் இந்த நாட்டு சல்லியை கொண்டு போய் இலங்கையிலே மாற்றம் செய்கிறோம் என்றால் ஒரே மஜ்லிஸில் முழு தொகையும் கைமாற்றம் செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் அது நபிகளார் குறிப்பிட்டு சொன்ன வட்டியின் எச்சரிக்கை உள்ளது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, இது இப்படி இருக்க இரண்டாவது வகை வட்டி என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு நாங்கள் கடன் கொடுக்கிறோம். கொடுத்த கடனுக்காக வேண்டி ஏதாவது ஒரு லாபத்தை எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னால் அதுவும் வட்டியில் இரண்டாவது வகையில் சேரக்கூடியது. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு பல வழிகளில் இந்த ஹராத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டை பொறுத்தவரையில் வீடு கட்ட வேண்டுமா, பேங்கில என்ன செய்கிறார்கள், லோன் கொடுக்கிறார்கள். ஒரு வாகனத்தை வாங்க வேண்டுமா, வங்கியிலே லோன் எடுக்கலாம். உடனே என்ன செய்கிறோம், வீடு கட்ட வேண்டுமா, லோன் வாங்கி என்ன செய்கிறது, ஒரு 10 லட்சம் வாங்குறோம். உதாரணத்துக்கு சொல்றேன், 10 லட்சத்தை வாங்கி வீட்டை வாங்கி போட்டு கட்டி முடியும் பொழுது 15 லட்சம் கட்டி முடிகிறோம் என்றால் இந்த 5 லட்சம் எதற்காக கூடியது? சுத்தமான வட்டி, சுத்தமான வட்டி. அன்பார்ந்தவர்களே, ஒரு வாகனத்தை வாங்குகின்றோம், வாகனத்தின் பெறுமதி 50 லட்சம். என்னால 50 லட்சம் உடனே கொடுக்க முடியல, 25 லட்சம் கொடுத்து வாகனத்தை வாங்கினேன். அடுத்த 25 லட்சம் கடன்ல இருக்குது. கடனை முழுக்க கட்டி முடிகிற பொழுது 30 லட்சம் வாகனத்துக்கு கட்டி இருக்கிறோம் என்றால் இந்த 5 லட்சம் ஏன் அதிகரித்தது? நான் 25 லட்சம் கடன் எடுத்ததற்காக 5 லட்சத்தை அதிகரித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இது தவணை முறை பிசினஸ் என்று தாராளமாக நடக்கிறது. இதற்கு ஹலால் சர்டிபிகேட் கொடுக்கவும் ஒரு கூட்டம் இருக்கிறது. அல்லாஹ் போதுமானவன். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சுருக்கம் கடன் சம்பந்தப்படுகிறதா, அதற்காக ஒரு சதம் அதிகரித்தாலும் அது வட்டி என்ற ஹராத்திலே போய் சேர்ந்துவிடும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இப்பொழுது சிந்தித்து பாருங்கள், இப்படிப்பட்ட கொடுக்கல் வாங்கல் எங்களிடத்தில் தாராளமாக இருக்கிறதா இல்லையா? இது லேசான பிரச்சனை அல்ல. உலகத்திலும் அழிவை ஏற்படுத்தும், மறுமையிலும் மிகப்பெரிய கைசேதத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ் சொல்லுகின்றான், யம்ஹகுல்லாஹு ரிபா வயுர்பி ஸதகாத். அல்லாஹ் வட்டியை அழிப்பான், அல்லாஹ் வட்டியை அழிப்பான், சதக்காக்களையும் தான தர்மங்களையும் வளரச் செய்வான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய வாக்கு ஒரு காலமும் பொய்யாகாது. வட்டி நிச்சயம் அழியும். இன்றைக்கு நாங்கள் வட்டியை எடுத்து எங்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்திருக்கலாம். காலப்போக்கிலே எங்களுடைய அட்ரஸ் இல்லாமல் போய்விடும், தலைமறைவாகி விடுவோம். எத்தனை பேர் உயிரை மாய்த்திருக்கிறார்கள், எத்தனை பேர் வாகனத்தை இழந்திருக்கிறார்கள், எத்தனை பேர் வீடு வாசலை இழந்திருக்கிறார்கள். நான் சொல்லித்தான் நீங்கள் அறிய வேண்டுமா? அன்பார்ந்தவர்களே, வட்டிக்காக வேண்டி உயிரை இழந்தவர்கள் எத்தனை பேர், வட்டிக்காக வேண்டி வீடு வாசலை இழந்தவர்கள் எத்தனை பேர். ஒரு சிலர் என்ன செய்கிறார்கள், கிடைக்குது என்று சொல்லி பெரிய பேங்குகள்ல போய் வாகனத்தை வாங்குறாங்க. ஒரு வருஷத்திலேயோ 6 மாசத்திலேயோ கட்டுறேன்னு சொல்லி வாங்கிடுறாங்க. வாங்கின மனுஷன் 2 மாசம் சுகம் இல்லாம படுத்தா என்ன நடக்க போகுது? அவரால மாசம் கட்ட வேண்டிய தொகையை கட்டி முடிக்கலாம் போயிடும். என்ன தெரியுமா நடக்கும்? 6 மாசம் முடிகிற பொழுதோ நம்ம அறவாசி கட்டிருப்போம், அவன் அதை பார்க்க மாட்டான், முழு வாகனத்தையும் சுருட்டி கொண்டு போய் விடுவான். நடக்கிறதா இல்லையா இந்த துரோகம்? எங்களுடைய கண் முன்னால் இந்த அநியாயத்தை பார்க்கிறோமா இல்லையா? அன்பார்ந்தவர்களே, தங்கம் வெள்ளி வீட்டுடைய ஒப்பினைகளை கொண்டு போய் என்ன செய்கிறோம்? அடகு வைக்கிறோம், வங்கிகளில் அடகு வைக்கிறோம். அடகு வச்சு போட்டு கடனை வாங்குறோம். அன்பார்ந்தவர்களே, கடன் வாங்கிய தொகையை குறிப்பிட்ட நேரத்தில் கட்ட முடியவில்லை என்றால் அவன் வைத்திருக்கிறான் டாண்டு போகிற கலாச்சாரம். டாண்டு போய்விட்டது என்று சொல்கிறான். வீடு அவனுக்கு சொந்தம், நகை அவனுக்கு சொந்தம், வாகனம் அவனுக்கு சொந்தம். அல்லாஹ் அக்பர். அன்பார்ந்தவர்களே, உலகத்தில் அழிவு நிச்சயம், உலகத்தில் அழிவு நிச்சயம். இன்றைக்கு உலக மட்டத்திலே நாடுகள் நாடுகளுக்கு கடன் கொடுக்கின்றன. இலங்கை அரசாங்கம் வெளிநாடுகளிலிருந்து கடன் வாங்குகின்றன. என்ன தெரியுமா சகோதரர்களின் நிலை? இன்றைக்கு இலங்கையுடைய நிலை, சும்மா ஏனைய வல்லரசு நாடுகள் இலங்கைக்கு தலை போட்டா இலங்கை தாண்டு போய்விடும். ஏன்? இலங்கை பிரஜைகளுள் ஒவ்வொருவர் மீதும் நான் சென்ற வருடம் கணக்கு பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட 2.5 லட்சம், இன்றைக்கு 4 லட்சத்தை தாண்டி போய் நிக்குது. ஒவ்வொரு தலைக்கும் உள்ள கடன், ஒவ்வொரு தலைக்கும் உள்ள கடன் 4 லட்சத்தை போண்டி தாண்டி நிற்கிறது. வாங்கிய கடன் குறைவு, வருடம் செல்ல செல்ல கடன் பெருத்து போய்விடுகிறது. நாட்டுக்கு முன்னேற முடியாது, வறுமை கோட்டுக்கு கீழாக தான் அந்த நாடு இருக்க வேண்டும். என்ன காரணம் சகோதரர்களே? அல்லாஹ் ஒரே வார்த்தையில் சொன்னான், ரிபா, அல்லாஹ் வட்டியை அழிப்பான் என்றால் அழித்துக் கொண்டுதான் இருப்பான். அன்பாண்டவர்களே, எத்தனை ஹாஜியார்மார்களை பார்த்தோம், எத்தனை செல்வந்தர்களை பார்த்தோம், கொடிகட்டி பறந்தார்கள், பெரிய பெரிய பணக்காரர்களாக இருந்தார்கள். காலப்போக்கிலே தலைமறைவாகி ஓடி ஒளிவதற்கு இடமில்லாமல் போனவைகளை பார்த்தோம். என்ன காரணம்? வட்டி என்பதுதான் சகோதரர்களே. எனவே ஒரு மனிதனிடத்தில் மனுஷத்தன்மை இருக்க வேண்டும். ஒரு ஏழை வருகிறானா, ஒரு கஷ்டவாளி வருகிறானா, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், கடன் கொடுத்து உதவுங்கள், திருப்பி தராவிட்டாலும் அல்லாஹ் மறுமையிலே கூலியை தருவான். கொடுத்த கடனுக்காக சின்ன ஒரு லாபத்தை எடுத்தாலும் மறுமையில் மிகப்பெரிய கை சேதம் வரும். அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்கிறான்? அல்லதீன யஅகுலூன ரிபா லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதி யதகப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். அல்லாஹ் சொல்கிறான், உலகத்திலே வட்டி சாப்பிட்டவர்கள் மறுமையிலே எப்படி தெரியுமா எழும்புவார்கள்? ஷைத்தான் அடித்தவர்களை போன்று, ஷைத்தானால் தீண்டப்பட்டவர்களை போன்று, பைத்தியக்காரர்களை போன்று மறுமை நாளிலே எழும்புவார்களாம். காரணம் என்ன தெரியுமா? பிசினஸ் செய்வது போன்று வட்டியை ஹலால் என்று பயன்படுத்தினார்கள். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் சொல்கிறான், வட்டி எடுப்பது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? ஃபிர்அவுன் இருக்கிறான், அவன் பேரை கேட்டா எங்கள் எல்லாருக்கும் கோபம் வரும். அபூ ஜஹல், உத்துபா, ஷைபா பேரை கேட்டா நம்ம எல்லாருக்கும் கோபம் வரும். ஏன்? அவர்கள் நேரடியாக அல்லாஹ்வுடைய தூதரோடு சண்டை பிடித்தவர்கள், அல்லாஹ்வோடு சண்டை பிடித்தவர்கள். அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வதரு மா பகிய மினர் ரிபா, வட்டியில் எஞ்சியதை விட்டு விடுங்கள், வட்டியில் எஞ்சியதை விட்டு விடுங்கள். ஃபஇல்லம் தஃஅலு, நீங்கள் வட்டியை விட்டு விடவில்லை என்றால் ஃபதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய தூதரோடும் யுத்த பிரகடனம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சண்டைக்கு அழைக்கிறான். அல்லாஹு அக்பர், நஊது பில்லாஹி மின்ஹா. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வோடு சண்டை பிடிக்கலாமா? அல்லாஹ்வுடைய தூதரோடு சண்டை பிடிக்கலாமா? எவ்வளவு பெரிய பாவமான ஒன்றை நாங்கள் சர்வசாதாரணமாக செய்கிறோம் என்று என்னுடைய இஸ்லாமிய உறவுகள் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகத்திலே பிச்சை வாங்கி வாழ்ந்தாலும் பரவாயில்லை சகோதரர்களே, அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய தூதரும் சண்டை பிடிக்க தயாராகாதீர்கள். உலகத்திலே வறுமை கோட்டுக்கு கீழால் வாழ்ந்து சாப்பிடுவதற்கு வசதி இல்லாமல் செத்து போனாலும் பரவாயில்லை சகோதரர்களே, படைத்தவன் ரப்போடு அல்லாஹ்வுடைய தூதரோடு சண்டை பிடிக்க தயாராகி விடாதீர்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த வட்டி எப்படியெல்லாம் சம்பந்தப்படுது தெரியுமா? இந்த நாட்டில் இருக்குதோ தெரியாது, இலங்கையில நம்ம மொபைல் போன் பாவிக்கிற நேரம் நமக்கு போன்ல சல்லி முடிஞ்சது, முடிஞ்சா உடனே கடன் வாங்கலாம். கடன் வாங்கினா நீங்க 20 ரூபா 50 ரூபா கடன் வாங்குறீங்க. மீண்டும் நீங்கள் புதிதாக நீங்கள் சல்லியை போடுகின்ற பொழுது 50 ரூபா நீங்க போட்டா 45 ரூபா தான் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரும். 5 ரூபா வெட்டிடுவான். 20 ரூபா போட்டீங்கன்னா 18 ரூபா தான் வரும். 2 ரூபா வெட்டிடுவான். எதுக்கு தெரியுமா? நீங்க அவசரத்துக்கு வாங்கின கடனுக்கு. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இதை செய்யணுமா? இந்த போன்ல சல்லி இல்லாட்டி சும்மா இல்லையாப்பா, அதனால் ஒன்று நடக்க போறதில்லை. ஆனால் நீங்கள் 2 ரூபாய் தானே என்று பார்க்காமல் வட்டி வாங்கிவிட்டால் நீங்கள் செய்கிற பாவம் படைத்தவன் அல்லாஹ்வோடு யுத்தம் செய்கிறீர்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நபிகளார் சொன்னார்கள், லஅனல்லாஹு ஆகிலர் ரிபா வ மூகிலஹு வ ஷாஹிதஹு வ ஷாஹிதைஹி வ காத்திபஹு. நபிகளார் சொன்னார்கள், வட்டி எடுப்பவன், வட்டி கொடுப்பவன், வட்டிக்காக சாட்சி நிற்கின்ற 2 பேர், வட்டிக்காக எழுதக்கூடியவர்கள் எல்லோரும் அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவர்கள், பாவத்தில் அவர்கள் சமமானவர்கள் என்று சொன்னார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு நானும் நீங்களும் ஆளாகிவிட்டால் மறுமை நாளையிலே வெற்றி பெற முடியாது என்பதை உள்ளத்தில் ஆழமாக நிறுத்திக் கொண்டு இந்த உலக இன்பங்களுக்காக வட்டி என்ற பெரும் பாவத்திலே ஈடுபட்டு மறுமை பாக்கியத்தை நானும் நீங்களும் இழந்துவிடக் கூடாது. எனவே வட்டி என்ற பாவத்தின் கொடூரத்தை விளங்கி வட்டியிலிருந்து ஒதுங்கி வாழ்ந்த உண்மையான முஸ்லீமாக வாழ்ந்து உண்மையான முஸ்லீமாக மரணிக்க நானும் நீங்களும் முயற்சி செய்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.